மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மடப்பள்ளியில் பணிபுரிந்து வந்தவர்தான் சீனிவாசன். இவர் மீனாட்சி அம்மனின் தீவிர பக்தர் ஆவார். ஒரு நாள் அதிக வேலையின் காரணமாக மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று மடப்பள்ளியை உட்புறமாக தாழ்பால் போட்டுவிட்டு, அம்மா மீனாட்சி, எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது, அதனால் சற்று நேரம் ஓய்வெடுக்கிறேன். சிறிது நேரம் கழித்து என்னை எழுப்புங்கள், அப்போதுதான் நான் பிரசாதம் செய்ய முடியும் என்று மீனாட்சி அம்மனிடம் கூறிவிட்டு தூங்க செல்கிறார். சிறிது நேரம் கழித்து மடப்பள்ளி கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. அதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த சீனிவாசர், அம்மா மீனாட்சி, என்னை இப்படி எழுப்பாமல் விட்டுவிட்டாயே என்று நினைத்து கொண்டு மடப்பள்ளியின் கதவை திறக்கிறார். அங்கே ராஜாவின் சேவகர்கள் வந்து, அம்பாளுக்கு தீபாராதனை காட்ட நேரமாகிவிட்டது, பிரசாதம் தயாராகிவிட்டதா என்று கேட்டனர். அதைக் கேட்ட சீனிவாசர் என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். மடப்பள்ளிக்குள் சென்ற சேவகர்கள் அங்கே பிரசாதம் தயாராகி இருப்பதை பார்க்கிறார்கள். இதை பார்த்த சீனிவாசருக்கு ஒன்றுமே புரியவில்லை. குருக்கள் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு தீபாராதனை காட்ட திரையை விலக்கும் போது மீனாட்சி அம்மனின் ஒரு மாணிக்க மூக்குத்தி காணாமல் போயிருப்பதை கவனிக்கிறார்கள். இதை பார்த்த குருக்கள், அம்மா மீனாட்சி, என்ன சோதனை இது என்று கத்துகின்றனர். அச்சமயம் ஒரு அசரீரி ஒலி கேட்கிறது. யாரும் பயப்பட வேண்டாம், என் பிள்ளை சீனிவாசன் மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று கூறி தூங்க சென்றான். சிறிது நேரம் கழித்து எழுப்ப சொல்லியிருந்தான். ஆனால் அவன் களைப்பில் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். குழந்தை அயர்ந்து தூங்கும்போது எந்த தாயாவது எழுப்பி விடுவாளா? அதான் நானே பிரசாதம் செய்யலாம் என்று மடப்பள்ளிக்கு சென்றேன். அங்கே வெளிச்சம் குறைவாக இருந்ததால் என்னுடைய மூக்குத்தியை வெளிச்சத்திற்காக மடப்பள்ளியில் கழட்டி வைத்திருக்கிறேன். அங்கே சென்று தேடி பாருங்கள், மூக்குத்தி கிடைக்கும் என்று அசரீரி கூறிவிட்டு நின்றது. இதை கேட்ட சீனிவாசன், அம்மா எனக்காக வந்து பிரசாதம் செய்தாயே, நான் என்ன புண்ணியம் செய்தேன் என்று மீனாட்சி அம்மனின் காலில் விழுந்து கதறி அழுதார். உங்களுக்கு மீனாட்சி அம்மனை பிடிக்கும் என்றால் ஓம் சக்தி என்று கமெண்ட் பண்ணுங்க.